வணக்கம். ஆல்ரெடி நான் பாடி மெஷர்மெண்ட் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து எல்லாருமே வந்து கேட்டது ஷோல்டர் டு ஷோல்டர் அளவு பிரிக்கிறதை இன்னொரு டைம் சொல்லுங்கள் மேம் கேட்டிருக்கீங்க. அந்த வீடியோ தான் நான் இப்போ உங்களுக்காக போடுறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்துக்கு மேலே பார்த்துருக்கீங்க. உங்களோட எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ நான் வந்து இந்த வீடியோவில் ஷோல்டர் டு ஷோல்டர் எப்படி பிரிக்கணுங்கிறத போடுறேன் பாருங்கள். ஷோல்டர்லேருந்து ஒரு ஷோல்டர்லேருந்து இன்னொரு ஷோல்டர் வரைக்கும் இருக்கிற அளவை கரெக்டாக அந்த எலும்பு இருக்கும். நம்ம உடம்புல அளவெடுக்கும்போது ஒரு ஷோல்டர்லேருந்து இன்னொரு ஷோல்டர் வரைக்கும் லாஸ்ட் எண்டில் ஒரு எலும்பு இருக்கும் இல்லையா, அது வரைக்கும் அளவெடுத்துக்கோங்க. எடுத்த அளவு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சரை வருது. பதினஞ்சரையில் நாலு இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கணும். எப்போவுமே எந்த அளவு வந்தாலும் மைனஸ் பண்ணுற அளவு வந்து பார்த்திங்கன்னா நாலு இன்ச்சு தான். உங்களுக்கு பதினஞ்சரை வரலாம், பதினாறரை வரலாம், பதினேழு வரலாம். எவ்வளோ வந்தாலும் நாலு இன்ச்சு மைனஸ் பண்ணிவிட்டு வரக்கூடிய அளவை எடுத்துக்கோங்க. நாலு இன்ச்சு மைனஸ் பண்ணிங்க அப்படின்னா பதினொன்றரை இன்ச்சு வரும். பதினொன்றரை இன்ச்சு வந்து ரெண்டாக பிரிக்கணும். ரெண்டாக பிரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய அளவு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சே முக்கால் வரும். அந்த அஞ்சே முக்கால் தான் உங்களுக்கு கழுத்தோட அகலமும் ஷோல்டரோட அகலமும் ரெண்டுமே இந்த அளவில் தான் பிரிக்கணும். எப்போவுமே இந்த மாதிரி பிரித்தா தான் உங்களுக்கு கரெக்டாக கழுத்து அகலமும் ஷோல்டர் அளவும் வரும். எப்போவுமே ஷோல்டர் வந்து எவ்வளோ வேணும்னு நம்ம கஸ்டமர்கிட்ட கேட்டுப்போம். ஆனால் கழுத்தோட அகலம் வந்து நம்ம யார்கிட்டையும் கேட்க முடியாது. அப்போ ஷோல்டர்லேருந்து மைனஸ் பண்ணுற மிச்சம் வர அளவு தான் நம்ம கழுத்தோட அகலமாக எடுத்துக்கணும். இப்போ வந்து ஷோல்டர் வந்து உதாரணத்துக்கு நீங்கள் ஷோல்டரோட அளவு வந்து ரெண்டரை ப்ளஸ் அரை மூணு இன்ச்சு அப்படின்னு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா மீதி இருக்கிற அந்த ரெண்டே முக்கால் இன்ச்சு தான் நம்ம கழுத்தோட அகலமாக எடுத்துக்கணும். இதுதான் வந்து ஷோல்டர் வந்து பிரிக்கணும். எப்போவுமே எந்த அளவு வந்தாலும் நீங்கள் பிரிக்கக்கூடிய அளவு இப்படி தான் பிரிச்சுக்கணும். இது கரெக்டாக இருக்கும். எல்லா மாஸ்டருமே டெய்லர்ஸுமே இந்த மாதிரி தான் பிரிக்கிறாங்க. நானும் இருபது வருஷமாக இந்த மாதிரி தான் பிரித்து அளவு போட்டு தைச்சிட்ருக்கேன். என்னோடய அளவு எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு அளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா பாடி சுற்றளவு, அதை எப்படி பிரிக்கணுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது ரெண்டு தான் ரொம்ப அளவெடுக்கிறதுல கஷ்டமாக இருக்கும். இது ரெண்டும் கரெக்டாக வந்துச்சுன்னா உங்களுக்கு வேறு எந்த அளவுமே தப்பாக வராது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாடி சுற்றளவு முப்பத்தி ஒம்பது இன்ச்சு வருது. அதை நாலாக பிரிச்சிங்க அப்படின்னா ஒம்போதே முக்கால் வரும். ஒம்போதே முக்கால் கூட ப்ளஸ் அரை இன்ச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு வரக்கூடிய அளவு பத்தே கால் இன்ச்சு. பத்தே கால் இன்ச்சில் தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு சேர்த்துக்கணும். இந்த மட்டும் இல்லைங்க, முப்பத்தொம்போது எத்தனை வந்தாலும் சரி, நாற்பது வந்தாலும் சரி, நாற்பத்தி ரெண்டு வந்தாலும் சரி, நாலாக பிரிச்சுட்டு அது கூட எக்ஸ்ட்ரா அரை இன்ச்சு சேர்த்துட்டு வரக்கூடிய அளவு தான் பாடி அகலம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.